ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் தெரியுமா? ரோஹிலா அப்படிங்கிறவர் பற்றி தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். அவரை பற்றின விவரங்கள் எல்லாமே ஸ்ரீ சாயி சத்சரிதம் அத்தியாயம் 3 அதில் இருக்குது. ரோஹிலா அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தா, அவர் வந்து ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, அவர் ஷீரடிக்கு பாபா பார்க்க வந்திருந்தார் ஒரு நாள். அவர் ரொம்ப ஹைட்டாக இருப்பார், நல்ல வாட்ட சாட்டமாக பார்க்கறதுக்கு ஒரு காளையை போல் இருப்பார், நீண்ட கஃப்னி போட்டுட்ருப்பார். அவர் வந்து ஒரு நாள் ஷீரடிக்கு பாபா பார்க்க வந்தார். பாபா எப்படிப்பட்டவர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எப்படிப்பட்டவர் அவர்? ரொம்ப எல்லார்கிட்டையும் அன்பு செலுத்துவார், பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாருக்கும் சொல்லுவார். இந்த குணங்கள் வந்து மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால தான் மக்கள் எல்லாரும் பாபாவை தேடி தேடி போனாங்க. அதே மாதிரி தான் அந்த ரோஹிலாவும் பாபாவை தேடி போனார். பாபாவுக்கும் அவர் ரொம்ப பிடிச்சிருச்சு. நமக்கு யாராவது ஒருத்தர் பிடிச்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், நம்ம கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் பாபா எப்போவுமே யாராக இருந்தாலும் அவங்களுடைய தான் வீட்டில் வச்சுப்பார். வீடுங்கிறது நான் எதை சொல்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும்ல, துவாரகமாயி. அதே மாதிரி என்ன சொன்னார், ரோஹிலாவை தான் இடத்துல தங்கும்படி சொன்னார். அப்போ ரோஹிலா என்ன பண்ணுவார் தெரியுமா? இரவும் பகலும், அதாவது நைட்டும் சரி பகலும் சரி, அவர் எப்பவுமே என்ன பண்ணுவார்னா சத்தமாக திருக்குரான்கள் அந்த பாடல்கள்லாம் சத்தம் போட்டு பாடுவாராம். அதுக்கப்புறம் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சத்தமாக சொல்லுவாராம். இதுதான் அவர் வேலையாக செஞ்சுட்டே இருந்தார். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஷீரடி மக்கள்லாம் என்னடா அது எப்போ பாரு இதையே பாடிட்டே இருக்காரே. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் சத்தம் போட்டு பாடிட்டே இருந்தாங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்கள என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்குலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா, எப்போ பாரு சத்தம் கேட்டுகிட்டே இருந்தா. இதே மாதிரி தான் அந்த மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஐயோ நம்ம காலைல ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு வரோம், வந்து டயர்டாக இருக்குது, படுக்கலான்னு பார்த்தா இவர் இப்படி ஏதாவது சத்தம் போட்டு பாடிக்கிட்டே இருக்காரே, இதை போய் நம்ம பாபாட்ட ஒரு நாள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக இருந்தாங்க. ஒரு நாள் சரி போய் சொல்லிடுவோம் நம்ம சாய்பாபாட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து வந்து பாபா கிட்ட, பாபா பாபா இந்த மாதிரி அவர் சத்தம் போட்டு பாடுறதெல்லாம் எங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, என்னன்னா நாங்கள் வேலைலாம் செஞ்சுட்டு டயர்டாக வரோமா, எங்களால் தூங்க முடியல, நீங்கள் தான் இதுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு பாபா வந்து அதை பற்றி கேட்டுட்டு அமைதியாக இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் மக்கள் போனாங்க. திருப்பியும் வந்து இதே மாதிரி சொன்னாங்க, பாபா ஏதாவது செய்யுங்க பாபா, ப்ளீஸ் பாபா அப்படின்னு கேட்டோன்னா அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி அவனுக்கு ஒரு மனைவி இருக்கிறா, அவள் ரொம்ப குடும்பக்காரி, அவள் வந்து தினம் தினம் ரோஹிலாவை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாள், அதாவது அவளை வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பாள். ஸோ அப்படி பண்ணுறதுனால எனக்கும் கஷ்டம், ரோஹிலாவுக்கு கஷ்டம். அதனால தான் ரோஹிலா என்ன பண்ணுறாரு அப்படின்னா சத்தம் போட்டு பாடுறாரு. அந்த சத்தத்தை கேட்டவுடனே அந்த பொண்ணு ஓடி போயிடுது. அப்போ நானும் நிம்மதியாக இருக்கேன், ரோஹிலாவும் நிம்மதியாக இருக்கேன், கொஞ்ச நாள் நீங்கள் பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி பாபா அப்படி சொல்கிறாரு, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் போயிடுறாங்க. ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா, ரோஹிலாக்கு மனைவியே கிடையாது. அப்புறம் மனைவின்னு இந்த இடத்துல யாரை சொல்றாரு தெரியுமா? அதாவது ரோஹிலாவோட கெட்ட எண்ணங்கள், தீய புத்திகள், இதை தான் சொல்றாரு. நமக்கு என்ன சொல்ல வர்றார் பாபா இதுல இருந்து? நம்ம தீய எண்ணங்கள், இந்த கெட்ட புத்தியெல்லாம் போகணும் அப்படின்னா நம்ம கடவுளை நெருங்கணும். கடவுளை நெருங்கும் போது கடவுளை பற்றிய வரிகள், அதாவது ஸ்லோகங்கள், பாடல்கள், அதையெல்லாம் நம்ம ரொம்ப சத்தம் போட்டு கூச்சலிட்டு நம்ம சொல்லும்போது நம்ம கடவுளை சீக்கிரமாக நெருங்கலாம் அப்படின்னு அவர் பாபா சொல்கிறாரு. ஸோ இதை நம்ம மனசில் நிறுத்தி நமக்கு எந்த பாடல்கள் ஆனாலும் ஸ்லோகங்கள் ஆனாலும் நல்லா சத்தம் போட்டு சத்தம் போட்டு நம்ம சொல்லும்போது நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட வைப்ரேஷன் எல்லாமே போகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. இதை தான் பாபா சொல்கிறாரு. அதனால தான் பாபா எப்பவுமே பஜனை பண்ணுங்க, அவரோட துவாரக மாயில எல்லாரையும் வந்து பாட்டு பாடுங்க, சத்தம் போட்டு பாட்டு பாடுங்க அப்படின்னு எப்பவுமே சொல்வார். இதே போல் நிறைய நிறைய விஷயங்கள் சாயி சத்சரிதத்தில் நிறைய இருக்குது. அந்த ஒவ்வொன்றும் நம்ம ஒவ்வொரு முறையும் கேட்கலாம். ஓம் சாய்ராம்.